Buy sell property சேனலுக்கு அன்பான வணக்கம். ஒரு புதிய விற்பனை பதிவு. இப்போ ஒரு நம்ம வந்து இருக்க இடம் என்னன்னா மணவாளக்குறிச்சி to மண்டைக்காடு, மண்டைக்காடு கூட்டுமங்கலம். ம் கூட்டுமங்கலத்தில் தான் நம்ம இருக்கோம். இந்த இங்கே பாருங்கள், main road main road main road பக்கத்தில் நம்ம அமிர்தமா நகர், அமிர்தமா நகர். அதில் வந்து நமக்கு வந்து ஒரு மூ மூணரை லட்ச ரூபாய்க்கு பர் சென்ட் மூணரை லட்ச ரூபாய்க்கு பிளாட்ஸு இருக்குது. தேவைப்படுறவங்க உடனே வந்து டிஸ்கிரிப்ஷன் செக்ஷனில் ஒரு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த வாட்ஸ்அப் நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். பாருங்க, எப்பவும் பிஸியான ரோடு. மணல் மணல் இது வந்து மண மணவாளக்குறிச்சி to Mandaikadu main road, Colachel main road main road. இவருக்கு எப்பவும் பிஸியான ரோடு, எப்பவும் ஆக்சஸ் ரோடு. இந்த ரோட்டில் வந்து மூணரை லட்ச ரூபாய்க்கு பர் சென்ட் மூணரை லட்ச ரூபாய்க்கு பது பதினேழு அடி ரோடு வழி வ வசதியோடு வந்து உங்களுக்கு வந்து ப்ரா பிளாட்ஸு பிளாட் இருக்குது. தேவைப்பட நான் பர் சென்ட் ஆறு ஆறு சென்ட் ஆறு சென்ட் வீதம் வந்து ப்ராப்பர்ட்டி வந்து கொடுக்குறாங்க. இது வந்து இது எங்கேருந்து பக்கத்தில் என்ன என்ன இதெல்லாம் இருக்குன்னா பெரிய விளை, கொட்டில்பாடு, கு குறும்பனை, மண்டைக்காடு, பு பு புதூர் எல்லாமே வந்து பக்கத்தில். கொட்டில்பாடு, குறும்பனை, மண்டைக்காடு, புதூர், பெரிய விளை, சின்ன விளை, இந்த இவங்களுக்கெல்லாம் வந்து உகந்த இடமா இருக்கும். உங்களுக்கு வந்து ப்ராப்பர்ட்டி வந்து உங்களுக்கு வந்து நல்ல வசதியோடு இருக்குது. தேவைப்படுறவங்க உடனே வந்து டிஸ்கிரிப்ஷன் செக்ஷனில் இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். இது வந்து மெயினாக வந்து கொட்டில்பாடு, குறும்பனை, பெரி பெரிய விளை, புதூர் போன்ற இட ஆட்களுக்கு வந்து உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தேவைப்படனா உடனே வந்து வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. Thanks.